பொள்ளாச்சியில் விவசாயிகள் கள் இறக்கும் பிரச்சினையில் போலீசார் துன்புறுத்துவதாக புகார். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இதுவரை 38 பேர் விஷ சாராயம் அருந்தி உயிரிழந்தது தமிழகம் எங்கும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. இதன் எதிரொலியாக தமிழகம் முழுவதும் போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலை, கோட்டூர் உள்ளிட்ட பகுதிகளில் சில விவசாயிகள் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட தென்னை மரத்தில் இருந்து கள் இறக்கி விற்பனை செய்து வந்தது போலீசாருக்கு தெரியவந்தது. இதனால் போலீசார் விவசாயிகளிடம் கள் இறக்குவதை நிறுத்த வேண்டும் என்று கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. ஒரு சில விவசாயிகளை தீவிரவாதியை போல விசாரணை நடத்தியதாக புகார் தெரிவித்த விவசாயிகள் சிலர் பொள்ளாச்சி காவல்துறை துணை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மனு அளிக்க வந்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த விவசாயிகள் தங்கள் வாழ்வாதாரத்திற்கு கள் இறக்கி விற்பனை செய்வதாகவும் பூரண மதுவிலக்கு தேவை எனில் மதுபான கடைகளை மூடிவிட்டு எங்களிடம் அரசு கேட்கட்டும், மாநில அரசிடம் தவறை வைத்துக் கொண்டு விவசாயிகளை வஞ்சிப்பது நியாயமல்ல எனவும், இனி போலீசார் கள் இறக்கும் விவசாயிகளை தொந்தரவு செய்தால் பொள்ளாச்சி காந்தி சிலை முன்பு கள் இறக்கி விற்பனை செய்யும் முடிவை எடுக்க நேரிடும் என்று போலீசாருக்கு விவசாயிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
நாங்கள் வந்து நீரா மற்றும் கல் இறக்கி பொள்ளாச்சி சுற்று வட்டார பகுதிகளில் கிட்டத்தட்ட ஒரு 200 விவசாயிகள் வந்து ஒரு நம்மளோட வாழ்வாதாரத்துக்காக ஒரு 10 மரம் 15 மரம் நீரா மற்றும் கல் இறக்கி விற்பனை செஞ்சிட்ருக்கிறோம். அங்கே நடந்த சம்பவத்தை கொண்டு வந்து விவசாயி கூட கம்பேர் பண்ணி அதையும் இதையும் போலீஸ் வந்து மிங்க் பண்ணி எங்களை வந்து கைது பண்ணுறோம், முட்டியை வந்து உடனே இறக்கணும், இந்த மாதிரியான இடங்களில் வந்து புளியம்பட்டி, கோட்டூர், ஆனைமலை போன்ற பகுதிகளில் வந்து பயங்கரமான நெருக்கடி கொடுத்து விவசாயிகளோட மனசை வந்து ரொம்ப நோகடிக்கிறாங்க. இது சம்மந்தமாக நாங்கள் வந்து டிஎஸ்பி பார்க்க வந்திருந்தோம். டிஎஸ்பி சார்கிட்ட நாங்கள் வந்து பேசியிருக்கிறோம். நாங்கள் எங்களோட கோரிக்கை வந்து நாங்கள் 2009 தமிழ்நாட்டுக்கு கல்லுக்கு அனுமதி வேணும்னு நாங்கள் போராடிட்டுருக்கிறோம். அண்டை நாடுகளில் பக்கத்தில் இருக்கிற மாநிலங்களில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா மாநிலத்திலையும் கல்லுக்கு அனுமதி இருக்குது. தமிழக அரசு மட்டும் கல்லுக்கு அனுமதியை மறுத்துருக்குது. அதாவது பூரண மதுவிலக்கு வேணும்னா ஃபஸ்ட்டு தமிழக அரசு வந்து மதுக்கடையை மூடணும். அதுக்கப்புறம் தான் விவசாயிகிட்ட பேசவே செய்யணும், கல் கட்ட வேண்டான்னு சொல்லி. மாநில அரசுக்கிட்டேயே தவற வச்சுட்டு விவசாயிகளையும் மட்டும் வஞ்சிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப வந்து மோசமான செயல். இங்கே இருக்கிற கல் மண் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு கேரளாவில் விற்கிறதுக்கு இந்த அரசு வந்து அனுமதி அளிக்குது. கேரளாவில் கல் இறக்கி விவசாயிகளுக்கு வாழ்வாதாரத்தை அதிகமாக கொடுத்துருக்குறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் விவசாயிகளை வந்து ரொம்ப நசுக்கிறாங்க. இதை வந்து நாராயணசாமி நாயுடு விவசாயிகள் சங்கம் வந்து வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். ஒருத்தரை மட்டும் வந்து காலையிலேருந்து 4 மணிலேருந்து தோட்டத்தில் உட்காந்து ஒரு தீவிரவாதி மாதிரி தோட்டத்தில் ஒரு விவசாயிகிட்ட 4 மணிலேருந்து உட்காந்து 10 மணிக்கு வயசானவரை ஆனைமலை ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. இதுக்கு மேலேயும் போலீஸ் எங்களுக்கு தொந்தரவு பண்ணாங்கன்னா நாங்கள் கல்லை இறக்கி கொண்டு வந்து பொள்ளாச்சி காந்தி சிலை முன்னாடியே கல்லை இறக்கி விற்பனை பண்ணுவோம்.